அழகாக இருக்கு பாருங்களேன். அதுக்குள்ள கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். லைட் போட்டேன்னு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. சென்னை மார்னிங், ஏர்லி மார்னிங் எப்படி இருக்குது. நைட்டில் பயங்கரமான டிராஃபிக்கில். இப்போ சென்னையில் கருமாரியம்மன் கோயிலுக்கு போகலாம். திருவேர்க்காடு கருமாரியம்மன் கோயிலை சாமி கும்பிட்டு கல்யாணத்துக்கு போக போகிறோம். வாங்க பார்க்கலாம், இப்படியே வாங்க. கருமாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம், உள்ளே போக முடியாது. திருவேற்காடு வந்திருக்கோம். திருவேற்காடு வந்து இது கருமாரியம்மன் ஆதீனம் கோயில்னு சொல்கிறாங்க. மெயின் இது வந்து வேறு ஒன்றும் இருக்குது. நாங்கள் இந்த ஆதீனம் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோவில் கருமாரியம்மன், ஏழு கன்னிமார் சன்னதி.
எப்படி வேணாலும்